Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். பலவிதமான கலாச்சாரங்களை உள்ளடக்கிய நாடான இந்தியாவில் வியக்க வைக்கும் பல்வேறு இடங்களை சுற்றுலா பயணிகள் பார்க்க அனுமதி உண்டு. ஆனால் கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்தியாவில் குறிப்பிட்ட மூன்று இடங்களை மட்டும் பார்க்க தடை செய்யப்பட்டு உள்ளது. இந்த பதிவில் இந்தியாவில் குறிப்பிட்ட அந்த மூன்று இடங்களை பற்றியும் அதற்கான காரணத்தை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிண்டையும் ஓகே பண்ணிடுங்க. மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள பாபா அணு ஆராய்ச்சி மையம் பிரதமரின் நேரடி கண்காணிப்பில் உள்ள அணு ஆராய்ச்சி மையமாகும். பலவிதமான அணு ஆலைகள் அமைக்கப்பட்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதனால் இந்த பகுதி மிகவும் பாதுகாக்கப்பட்ட இடமாகும். இங்கு அணுக்கரு எரிபொருள் மறுசுழற்சி, எதிர்கால தேவைக்கான நவீன அணுக்கரு ஆற்றல் அமைப்புகள், தொழிற்சாலைகளுக்கு மின்னாற்றல் என பலவிதமான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக ஆராய்ச்சி மாணவர்களை தவிர மற்ற யாரும் இங்கு செல்ல முடியாது தடை விதிக்கப்பட்டு உள்ளது. ஜம்மு காஷ்மீர் லடாக்கில் லே பகுதியிலிருந்து சீன எல்லை வரை மிகப்பெரிய பரப்பளவில் பாங்சோ ஏரி அமைந்துள்ளது. என்னதான் ரம்மியமாக இந்த இடம் இருந்தாலும் சீன எல்லையின் அருகில் சில பகுதிகள் இருப்பதால் தடை செய்யப்பட்டு உள்ளது. பாதுகாப்பு காரணத்திற்காக தடை செய்யப்பட்டு உள்ளதால் என்னதான் பணபலம் அதிகார பலம் இருந்தாலும் இந்த இடத்திற்கு போக செல்லுபடி ஆகாது என சொல்லப்படுது. அந்தமான் நிக்கோபார் தீவு இந்தியாவில் யூனியன் பிரதேசமாக உள்ளது. இதன் 60 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் North sentinel island அமைந்துள்ளது. இங்கு வாழும் சென்டிலேசன் என அழைக்கப்படும் உள்ளூர் பழங்குடியின மக்களுக்கு வெளியுலக தொடர்பு சுத்தமாக இல்லை. தனித்தன்மையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பழங்குடியின மக்கள் டிவி, செல்போன், கரண்ட் என எதுவும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்திய அரசு இங்கு செல்ல ஏன் தடை விதித்து உள்ளது என்றால் பழங்குடியின மக்களின் பாதுகாப்பு மற்றும் நோய் தொற்று ஏற்படுவதை தடுப்பதற்காக என சொல்லப்படுது. நண்பர்களே, இதுவரை சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் மூன்று இடங்களுக்கு செல்ல முடியாததற்கான காரணம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். தெரிந்தவர்கள், நண்பர்கள், பயன்பெற ஷேர் செய்யுங்கள். இது போன்று தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா. பாய்.